எதிர்காலத்தில் அதிமுக விஜய் அந்த மாதிரி சேர்ந்துட்டால் bjpன்றது.
bjpக்கு வழி இல்லை.
ஆனால் அவர் ஏடிஎம்கே கூட்டணி வர்றதை வந்து அவர் பல நேரங்களில் தன் செய்கைகளாலும் பேச்சுக்களாலும் அவர் உடைத்து விடுறார்.
எடப்பாடி எந்த பெரிய வெற்றியும் தேர்தலில் பெறல, அது ஒரு இதாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
திரு jayakumar அவர்கள் எல்லாம் டெய்லி ஒரு பேட்டி கொடுத்துட்டு இருக்கிறவரு அதை பத்தி பேச மறுக்கிறாரு. திரு நயினார் நாகேந்திரனுக்கு கோர்த்து விட்டுருக்காங்கல்ல, அந்த கோர்த்து விட்டதுக்கு வெளியெல்லாம் யாரும் கிடையாது.
ம். Aram Tamil நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை தமிழக எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி annamalai அவர்கள் சந்தித்ததுடன் முன்னாள் மூத்த அமைச்சர் sengottaiyan அவர்களும் சந்தித்தது தமிழக அரசியல் வட்டாரத்தை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது பற்றி பேச நம்முடைய இணைந்திருக்கிறார் Aram Tamil எடிட்டர் திரு விஜயராகவன் சார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ராமகிருஷ்ணன்.
கடந்த வாரங்களில் நீங்கள் சொன்னீங்க annamalai அவர்கள் வந்து மத்திய அமைச்சராக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னீங்க. அதுதான் வந்து இன்னைக்கு தமிழகத்திலேயே எல்லா ஊடகங்களையும் காட்டிட்டு இருக்காங்க. முன்னாலேயே நீங்கள் கணிச்சு சொல்லியிருந்தீங்க. நம்ம ஒரு பிரபலமான யூடியூப் சேனல் இல்லைன்னா கூட நம்ம ஒரு கணிச்சது நல்ல விஷயமா இருந்ததுங்க சார். இப்போ நாங்கள் என்ன கேட்க வரோம்னா, இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் நெருங்க போகுது. இவ்வளோ அவசரமாக கூட்டணி முடிவு பண்ணுறதுக்கு ஏடிஎம்கே bjp முயற்சி பண்ணிட்டு இருக்குது, எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது bjp தான் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கு. இதற்கு மிக முக்கிய காரணம் வந்து விஜய் அவர்களினுடைய ஒரு டிலே தான். உள்ளளவிலே eps அவர்களுக்கு bjpயோடு சேருவதில் அவருக்கு உடன்பாடு இல்லை தான். என்ன காரணம்னா, அவர் நிறைய பேசிட்டாங்க, சிறுபான்மையினுடைய ஓட்டுகள் சிதறும் அப்படின்றது மட்டும் இல்லாமல் அந்த பக்கம் bjp அணியினரோடு டிடிவி அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் இருக்கிறாங்க. இது வந்து அவங்களோட இணைவதற்கு என்ன கஷ்டம்னா, இவர்களெல்லாம் அவர் டாமினேட் பண்ணவர், டிடிவி அவர்கள் வந்து இவர்களெல்லாம் டாமினேட் பண்ணவர். ஓபிஎஸ் அவர்கள் வந்து சொன்னதை கேட்கல, அவர் சொன்னதை கேட்கல, இவங்க கட்சிக்குள்ளே இருக்க முரண்பாடு இருக்குது. இந்த காரணங்களால் அவருக்கு வந்து அவர்கள் மீது ஒரு சின்ன கசப்பு இருக்குது. டிடிவியெல்லாம் அவரால் நினைய நிச்ச நிச்சயமாக ஒரு அணி ஒரு அணியில் அவர் நகர்ந்து போகவே முடியாது. அதனால் இந்த முயற்சியில் அவருக்கு வந்து ஒரு தயக்கம் இருந்துக்கிட்டே இருந்தது. இருந்தாலும் இவர் மீது இருக்கிற வழக்குகள், ஒரு ஐந்து ஆறு மந்திரிகள் மீது இருக்கிற வழக்குகள், அமலாக்கத்துறை ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறது. இங்கே வந்து டிஎம்கே வந்து ஏடிஎம்கே ரொம்ப லைட்டாக தான் டீல் பண்ணாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவங்க தேர்தல் வாக்குறுதியில் அதிமுக அமைச்சர்களாக வகித்த போது அவர்கள் செய்த ஊழல் இது தொடர்பாக தனி நீதிமன்றம் வைப்பேன்லாம் சொல்லி தேர்தல் வாக்குறுதியில் சொல்லி வாக்குறுதியாக சொல்லியிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம், தேர்தல் வாக்குறுதியாகவே கொடுத்துருந்தாங்க.
ஆனால் எதையுமே செய்யலை. நாலு வருஷம் முடிஞ்சு போகுது. அதனால் எந்த நிறைய ரைடு விட்டாங்க, எந்த டி எந்த வழக்குகளுமே பெருசாக பதியப்படலை. ஆனால் இந்த வழக்கின் அடிப்படையில் அமலாக்கத்துறை வந்து நடவடிக்கை எடுக்கலாம். அவங்க செய்து வைத்திருக்க பதிந்து வைத்திருக்கிற வழக்கின் அடிப்படையில் வந்து நடவடிக்கை எடுக்கலாம். இதெல்லாம் தான் அவங்களுடைய பெரிய பிரம்மாஸ்திரமாக இருக்குது. அது ஒரு எதிர்கட்சி தலைவர் நான் இது மாதிரி ஊடகங்களெல்லாம் சொன்ன பிறகும் கூட நான் யாரையும் பார்க்க வரலன்னு சொல்லி போய் அமித்ஷாவை பார்த்துட்டு வந்தார். ஏன் இந்த அவசரம்ன்ற உங்கள் கேள்விக்கு bjp குறிப்பாக வந்து bjpக்கு ஒரு பேக் ட்ராப் பெரிய ஒரு வாரியர்ஸாக ஒர்க் பண்ணுறவங்க ஆர்எஸ்எஸ். ஆர்எஸ்எஸ் எப்பயுமே அவங்க ஒரு லாங் டைம் பிளானில் தான் ஒர்க் பண்ணுவாங்க. ஷார்ட் டைம்லாம் அவங்க வெயிட் பண்ண மாட்டாங்க. இப்போவே அவங்க நிறைய கேண்டிடேட்டை வந்து சூஸ் பண்ணி கேண்டிடேட்டுக்கான ஒரு ஒர்க்கெல்லாம் கொடுப்பாங்க. எப்படியெல்லாம் ஒர்க் பண்ணணும் அவங்கள மோட்டிவேட் பண்ணுவாங்க. நீங்கள் கேண்டிடேட்டாக முயற்சி பண்ணுறீங்களா, அப்போ நீங்கள் எந்த தொகுதி உங்களுக்கு வேணும், அந்த தொகுதியில் நீங்கள் பணியாற்றுங்கள் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து அவங்க இன்சிஸ்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அது அவங்க வந்து அரசியல் பதவிக்கு வரமாட்டாங்க. இது மாதிரி வந்து நார்த் இந்தியாவில் ரொம்ப காலமாக நடந்துட்டு இருக்காங்க. அதுதான் மிகப்பெரிய கட்டமைப்பு. அவங்க அதை தான் வந்து எதிர்கட்சிகள் விமர்சிக்கிறாங்க, இது மாதிரி நாக்பூர் தான் டிசைன் பண்ணுதுன்னு. ஆனால் அவங்க கட்சி பார்வையில் அவங்களுக்கு வந்து இது மாதிரி சில ஒர்க்கர்ஸ் வந்து அவங்க ஸ்ட்ராங்காக வச்சுருக்கிறாங்க. அவங்க சொல்லக்கூடிய விஷயம் இன்னைக்கு இங்கே ஒரு கூட்டணி இருந்தாலே ஒழிய நம்மளால் வந்து ஒரு கடை தேற முடியாது அப்படின்ற வந்த காரணத்தினாலையும், அதே நேரத்தில் இன்னைக்கு ஒரு அஞ்சு முனை போட்டியாக உருவாகுது. சீமான் தனிச்சிருக்கிறார், டிஎம்கே டிஎம்கே மட்டும் இல்லாமல் விஜய் வந்து ஒரு எமர்ஜிங்காக வந்து அவர் வந்துட்டு இருக்கிறாரு.
தவெக
என்ன இருந்தாலும் அவருக்கான ஒரு ஓட் பேங்க்ன்றது நிச்சயமாக இருக்கும். அது சக்ஸஸாக எது அப்படின்னா அந்த ஓட் பேங்க் வரத காரணத்தினால அது ஏடிஎம்கேவோட மெர்ஜாக வாய்ப்பு இருக்கு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இவங்க வந்து இப்போ ஆதவர்ஜுனா மாதிரியும் பிகே மாதிரி ஆட்கள்லாம் போய் அங்கே அட்வைஸ் பண்ணக்கூடிய காரணத்தினால எதிர்காலத்தில் அதிமுக விஜய் அந்த மாதிரி சேர்ந்துட்டால் bjpன்றது bjp வந்து மீண்டும் அவங்க வந்து ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்னால் என்ன தமிழ்நாட்டில் நிலைமை இருந்ததோ அது ஆயிடும்.
bjpக்கு வழி இல்லை. அதே
அது ஆயிடக்கூடாதுன்றதுக்காக அவங்க அவசரம் காட்டுறாங்க. ஒரு வருடத்திற்கு முன்னால் இருந்து அவங்க திட்டமிடுறாங்க.
இரண்டாயிரத்து பத்தொம்போது தமிழக நாடாளுமன்ற தேர்தலில் மூணு புள்ளி ஆறு பர்சன்டேஜ் வந்து bjp ஓட் பேங்க் வந்து வாங்கியிருக்கு சதவீதம். அது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு பர்சன்டேஜ் வந்திருக்கு. annamalai வந்ததுக்கப்புறம் ஒரு ஓட் பேங்க் வந்து ஜாஸ்தியாயிருக்கு.
இல்லை, annamalai வந்ததற்கு பிறகு ஒரு பெரிய அளவில் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறதா நம்ம பார்க்குறோம்.
மோடி கூட பாராட்டினாரு,
அதுலேயும் குறிப்பாக கொங்கு பெல்ட்டில் நான் கூர்ந்து கவனித்த வகையில் தான் bjp கட்சியை சேர்ந்தவன் ஒரு தொழிலதிபர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது பெருசாக விளம்பரப்படுத்திக்க மாட்டாங்க. அவங்க சொல் அது பெருசாக த இன்னும் சொல்லப்போனால் வெளியில் சொல்ல மாட்டாங்க bjp ஆதரவாளர்கள். ஆனால் புதிய ஆதரவாளர்களும் பழைய ஆதரவாளர்கள் தங்களுடைய கொடிகளை நட்டு தங்களை விளம்பரப்படுத்திக் கொள்வதும் annamalai வந்த பிறகுதான் நடந்திருக்கிறது.
நடந்திருக்கு.
அதில் எந்த நமக்கு வந்து ஒன்றும் நம்ம எந்த கட்சியும் சேர்ந்தவர்கள் அல்ல, நம்ம வந்து அந்த மாதிரி நடந்திருக்குது. அது அண்ணாமலையால் நிகழ்ந்திருக்கிறதுன்னு நம்ம நிச்சயமாக சொல்லலாம். கூட்டணி கட்சிகளினுடைய ஆதரவோடு அவர்கள் ஒரு பதினோரு சதவீதம் பத்தொன்பது லட்சம் ஓட்டுகள் அவர்கள் பெற்றிருந்தாலும் கூட அவர்கள் அவர்களை சார்ந்து ஓட்டுக்களை ஈர்ப்பதற்கு annamalai ஒரு சக்தியாக இருந்திருக்கிறார். ஆனால் உங்கள் கேள்வி என்ன?
இவ்வளோ பெரிய ஒரு தமிழகத்தில் ஒரு பாஜக வளர்ந்ததுக்கான பா பாராட்டுகளை வந்து annamalai மோடிக்கிட்ட இருந்து பெற்றிருக்காரு. இப்போ வந்து இவரை மாற்றும் பொழுது எந்த மாதிரியான அடி வாங்குன்னு நினைக்கிறீங்க bjp?
அதாவது annamalai அவர்கள் வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸர்ஸராக இருந்து அவர் தான் வந்து நீங்கள் எதிர்காலத்தில் முதலமைச்சர் கேண்டிடேட் அப்படின்றதெல்லாம் சொல்லி அவரை கொண்டு வரப்பட்டு இன்னைக்கு அவர் தலைவர் பதவியிலிருந்து நகர்த்துதல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் அந்த மாற்றம் எதுவும் இல்லை அப்படின்னு இருந்தது. ஆனால் அவர் ஏடிஎம்கே கூட்டணி வர்றதை வந்து அவர் பல நேரங்களில் தன் செய்கைகளாலும் பேச்சுக்களாலும் அவர் உடைத்து விடுறார். இப்போ சமீபத்தில் நீங்கள் பேட்டி மட்டும் இல்லாமல் இது மாதிரி ஒரு முயற்சி நடந்துக்கிட்டு இருந்தது. திரு வேலுமணி அவர்களுடைய இல்ல திருமணத்தின் போது அது நடந்ததை நான் கடந்த நேர்காணல் கூட குறிப்பிட்டேன்.
நேர்காணல் சொன்னீங்க.
அப்போது நிருபர்கள் கேட்கும்போது, பார்த்தீங்களா எங்களையெல்லாம் வேண்டான்னு சொன்னாங்கல்ல, அவங்கெல்லாம் பார்த்தீங்களா கெஞ்சி வெயிட் பண்ணுற ஒரு நிலைமையை நாங்கள் உருவாக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு ஆரோக்கியமான பதில் இல்லைல்ல.
ம்.
அது அவங்கள இரிட்டேட் பண்ணுற மாதிரி, நாங்கள்லாம் வளர்ந்துட்டோம், நீங்கள் தான் என்கிட்ட வந்து நிற்கணும். இது ஒரு பிரச்சனை. இன்னொன்று, அவர் இந்த கூட்டணியில் வந்து பல ஊடகங்கள் பல பத்திரிகையாளர்கள் குறிப்பிடு வந்து annamalai என்ன கேட்பார் அப்படின்னா அவர் பிரேக் பண்ணிடுறாரு ஒன்று. ரெண்டாவது, அவர் எங்கெல்லாம் வந்து ஏடிஎம்கே வலுவாக இப்போ ஒரு சில பேர் கேண்டிடேட் இருப்பாங்க, அந்த தொகுதியெல்லாம் அவர் குறி வச்சு கேட்குறாரு, அது bjp க்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி குறி வச்சு கேட்குறாரு.
ஓ,
இப்போ bjp க்கு பலம் வாய்ந்ததாக சில தொகுதிகளை கருதப்பட்டு கன்னியாகுமரி மாதிரியான தொகுதிகளை, கிருஷ்ணகிரி மாதிரியான தொகுதிகளை ஒன்று அவர் வந்து நோட் பண்ணி கொடுத்தா பரவாயில்ல, அவர் அடிமடியிலே கை வைக்கிறார். இதுதான் வந்து பிரச்சனை. அப்போ ஏதோ ஒருத்தர் இவங்க விட்டு கொடுக்க கொடுக்கணும், அவங்க சார்பில் இருந்து நம்ம பார்க்கும் பொழுது அந்த இணக்கம் அவர் பேணலை, ஏனோ தெரியவில்லை. அதனால் இதை இப்போ தலைமையை உணர்ந்திருக்காங்க. அதனால் மாற்றம் மாற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் ஏறானோ. நான் முன்பே குறிப்பிட்டது போல் அவர் வந்து மத்திய இணையமைச்சராகவோ இன்னும் அவரை சமாதானப்படுத்தணும். இங்கே வந்து இப்போ இந்த கொங்கு பெல்ட்டில் குறிப்பாக வந்து கொங்கு வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்திருக்கிற அந்த பின்னணியில் இப்போ இவர் எல்லாம் இது ஈக்குவல் டஃப் கொடுக்குறாரு. இப்போ இவரை ரீப்ளேஸ் பண்ண பண்ணாங்க அப்படின்னா அதை அதுக்கு வந்து ஈக்குவலாக அவருக்கு வந்து சென்ட்ரல் மினிஸ்டர் மட்டும்தான் ஈக்குவலாக இருக்க முடியும். அதனால் நிச்சயமாக அந்த மாற்றம் வந்து எல்லோரும் ஏற்புடையதாக ஏதாவது செய்வாங்க.
இவரை வந்து ஒரு வேளை பதவியிலிருந்து வெளியே போயிட்டா அதுக்கப்புறம் வானதி சீனிவாசன், தமிழிசை சவுந்தரராஜன் உட்பட நாலு பேர் பட்டியல் அது இடம் பெற்றிருக்கு. யார் வருவாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
இல்லை, இது நிச்சயமாக இப்போ நான் சொன்ன கடைசி பதில் தான். இதே தான் கொங்கு வேளாளர் அப்படின்ற அந்த ஸ்பேஸை வந்து அவங்களுக்கு வந்து பணபலமும் ஆதரவும் ஓட் பேங்க்கும் annamalai கிரியேட் பண்ணுறதுக்கு அந்த அந்த பேக்ட்ராப், அந்த கம்யூனிட்டி பேக்ட்ராப்பும் ரொம்ப முக்கியமான விஷயம். திரு எடப்பாடி அவர்களை எதிர்த்து ஒரு பாலிடிக்ஸ் பண்ணும்போது annamalaiக்கு இருக்கிற ஆதரவு அதே அந்த கம்யூனிட்டி பேக்ட்ராப் தான். அந்த கொங்கு பெல்ட் அப்படின்றது மேற்கு மண்டலங்களில் இது ரொம்ப கூர்மையாக எல்லா மண்டலங்கள்லையும் இருக்கும். இது ரொம்ப கூர்மையாக பார்க்கப்படுகிற விஷயம். அதை ரீப்ளேஸ் பண்ண என்னுடைய கெஸ்ஸிங் வந்து வானதி அவர்கள் அதே சமுதாயத்தை சேர்ந்த ஒரு காரணத்தினால அவர்களுக்கு, ஏன்னா அவங்க நெடிய bjp பின்புலம் அவர்களுக்கு இருக்குது, அந்த வாய்ப்பு அதிகம். ஒருவேளை அவங்க வந்து தொடர்ந்து வந்து இப்போது ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கு ரெப்ரசன்ஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் இரண்டாவது வாய்ப்பு வந்து அவர் நயினார் நாகேந்திரனுக்கு இருக்குது. ஆனால் பெரும்பாலும் வாய்ப்பு வந்து வானதிக்கு சீனிவாசனுக்கு இருக்கிறதாகத்தான் நான்.
வானதி சீனிவாசனுக்கு தான் இருக்கு. அடுத்ததாக இப்போ வந்து செங்கோட்டையன் அவர்களும் அமித்ஷாவையும் நிர்மலா சீதாராமன் அவர்களும் சந்திச்சுட்டு வந்தாங்க. இவருக்கு நான் என்ன நினைக்கிறேன்னா, ஒரு பொதுச் செயலாளர் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆசை வந்துருச்சுன்னு நினைக்கிறீங்களா?
அதாவது திரு எடப்பாடி அவர்கள் அமித்ஷாவை சந்திச்சுட்டு வர்றார். வந்துட்டு நான் நாட்டு நலன் குறித்து தான் நான் பேசினேன் அப்படின்னு அவர் வெளியில் வந்து சொல்கிறார். துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய திரு கே பி முனுசாமி அவர் என்ன சொல்றாரு, நாங்கள் வந்து கூட்டணி பற்றி நாங்கள் ஒன்றும் உறுதி சொல்ல முடியாது, நாங்கள் வந்து நாட் அந்த மாதிரி தமிழ்நாட்டு நலன் குறித்து தான் பேசணும் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. ஆனால் இவர் பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் அவங்க பார்லிமெண்ட்டில் பேசுனதனுடைய அடிப்படையில் இவர் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி தான், அங்கே கூட்டணி அரசு உருவாகும் அப்படின்னு அவர் ஒரு ட்வீட் பண்ணுறாரு. அந்த ட்வீட் பண்ணதும் கூட இவங்க நாங்கள் கூட்டணி பற்றி பேசலன்னு சொல்கிறதுக்கு அடிப்படையில் தான் இவங்க ஏற்கனவே இவங்க ஓபிஎஸ் நம்பினாங்க, டிடிவி வந்து அவங்க ஆரம்பத்துலேருந்து நம்பல. ஆனால் அவங்க அவங்க bjp அவங்களுடைய அணிக்கு கொண்டு வந்துட்டாங்க. இப்போது எடப்பாடி அவர்கள் வந்து கடந்த சட்டமன்ற தேர்தலிலேயே அவர் வந்து அப்படியே பேசிக்கிட்டே இருந்துட்டு வந்து அவர் வந்து ஒரு அவங்கள வந்து என்னதான் இவர்களை ஒரு நெருக்கடி கொடுத்தாலும் அவர் ஜஸ்ட் லைக் that handle பண்ணுறாரு. கடைசியாக அவர் சாதாரணமாக தட்டி விட்டு போயிடுறாரு. அதனால் இவரை நம்ப முடியாது. அப்போ அங்கிருந்தே இவரை விட ஒரு சீனியரை நம்ம உருவி ஒரு பேக்கப் வைப்போம் அப்படின்னு சொல்லி அவர் செங்கோட்டையன் என்கரேஜ் பண்ணிகிட்டே இருக்காரு. அதுக்கு ஒரு ரெண்டு காரணம் இருக்குது. அதை நான் ஒன்று சொல்லுவேன்.
ம்
ஒன்று, எடப்பாடி அவர்களே தன்னுடைய சீனியராக இருக்கக்கூடிய அவருடைய அரசியல் வாழ்க்கை அப்படின்றது வந்து இன்னைக்கு காங்கிரஸ் இருக்க திரு திருநாவுக்கரசு, திரு செங்கோட்டையன், திரு முத்துசாமி இவர்கள் அடிப்படையை ஒட்டி தான் அவருடைய அரசியல் வாழ்க்கை துவங்குது. இப்போ முத்துசாமி அவர்களும் திரு திருநாவுக்கரசு அவர்களும் அதிமுகவில் இல்லை, திரு செங்கோட்டையன் அவர்கள் தான் இவருக்கு சீனியர். அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது இவர் வந்து கொஞ்சம் வேல்யூ பண்ணும் என்னன்னா, ஆனால் ஒரு ஆட்சி மாற்றம் நிகழற போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூவாத்தூரில் வந்து செலக்ட் பண்ணும்போது திரு தீபன் கூட, அதாவது ஜெயலலிதா அவர்களினுடைய அண்ணன் மகன் கூட அன்னைக்கு செங்கோட்டையன் தான் தெரிவு செய்யப்பட்டார் முதலமைச்சராக, முதல்வர் கேண்டிடேட்டாக சசிகலா அவர்களால் தெரிவு செய்யப்பட்டவர் செங்கோட்டையன் தான் அவர் ஒரு பேட்டியில் குறிப்பிட்டிருக்கிறார்.
தமிழக முதல்வர் கேண்டிடேட்.
அப்படி இருக்கிறவர் அவர் ஏதோ ஒரு தயக்கத்தின் காரில் அன்னைக்கு இருந்த ஸ்ட்ரெஸ் நம்மளால தாங்க முடியுமா என்னன்னு நினைச்சாரோ தெரியல. அவர் கொஞ்சம் சர்ச்சையில சிக்க விரும்ப மாட்டார், சர்ச்சைக்குரிய வார்த்தைகளை பேச மாட்டார், கொஞ்சம் அவர் விலகிய நகர்ந்தே இருந்துப்பார். அவர் கொஞ்சம் தமிழ்நாட்டினுடைய புவியியல் வரலாறுகளை எல்லாம் அறிந்த ஒரு அம்மாவின் சாரதி என்று அழைக்கப்படுவர் தான். மேப்பெல்லாம் போட்டாருன்னா இவர் ஒரு முறை கரெக்டாக போ போகணும் போ இப்போ இவர் இல்லாமல் சிலதெல்லாம் போட்டு அம்மா திருப்பி சுற்றி கித்தி மறுபடியும் அதே இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் அப்புறம் கூப்பிடுங்க செங்கோட்டையன் அப்படின்னு சொல்லி கூட அன்னைக்கு பத்திரிகையில் அது ஒரு இதாக வந்துச்சு.
ம் கரெக்டாக போக வேண்டிய இடத்துக்கு கரெக்டான மிகப்பெரிய விசுவாசின்னு சொல்கிறாங்களே.
ஆமாம் ஆமாம். இப்படி இருக்கிறவர் இப்போ நீங்கள் விசுவாசியானா அதிமுகவில் இப்போ நே நேற்று கூட சட்டமன்றத்துக்கு வந்து நீங்கள் எதுக்கு போய் பார்த்தீங்க என்னன்னு கேட்கும்போது, அதே மாதிரி ஈரோட்லேருந்து அவர் கிளம்பும்போது, சார் என்ன சார் பண்ணுறீங்க, ஏன் சார் பேச மாட்டேன்றீங்க, எல்லாம் நல்லதுக்கு தான் அப்படின்னு அவர் கிளம்பி டெல்லிக்கு போயிட்டு இருக்கிறாரு. இந்த விஷயங்கள் என்னன்னா, எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது annamalai அவர்கள் தங்களோட சொந்த மாநில கட்சியினுடைய தலைமை மாற்றுவதற்கு பதிலாக இவங்க அதிமுக தலைமையை மாற்றுகிறார்களா அப்படின்னு கூட நீங்க எல்லாம் நினைக்கிறீங்க.
சார், இங்கே எனக்கு ஒரு கேள்வி வருது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு பிறகு எடப்பாடி எந்த பெரிய வெற்றியும் தேர்தலில் பெறல, அது ஒரு இதாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா bjp?
இல்லை, அப்படியெல்லாம் கிடையாது.
ம் ம்
bjp ஒரு பேக்கப் ரெடி பண்ணுறாங்க. நான் முன்ன சொல்ல வந்த மாதிரியே அவர்கள் ஒரு எடப்பாடி பழனிசாமி தரப்பில் இருப்பவர்கள், கே பி முனுசாமி உட்படவர்கள், நாங்கள் கூட்டணிக்கு தான் வரோம் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து இன்னும் முழு மனதோடு அதை வெளிப்படையாக பத்திரிகையில் சொல்ல மறுக்கிறாங்க. ஆனால் அவங்க அவசரப்படுத்துகிறாங்க. திரு ஜெயக்குமார் அவர்கள் எல்லாம் டெய்லி ஒரு பேட்டி கொடுத்துட்டு இருக்கிறவர் அதை பற்றி பேச மறுக்கிறாரு. அதே மாதிரி திரு உதயகுமார் முன்னாள் மந்திரி, சட்டப்பேரவையினுடைய எதிர்கட்சி துணைத் தலைவராக இருக்கக்கூடிய அவர் வந்து அமித்ஷாவை புகழ்ந்து பேசுகிறாரு ஒழிய யாருமே வந்து ஒரு ஒரு கமிட்மெண்ட்டுக்கு வரமாட்டேன்றாங்கன்ற பொழுது அவங்க இப்போ ரெட்டலை வழக்கு வந்து இப்போ தேர்தல் கமிஷனில் இருக்குது தெரியுங்களா?
ஆ இருக்கு இருக்கு.
நான் சொல்ல வர பாயிண்ட்டு கெஸ்ஸிங் வந்து இவர் எடப்பாடி அவர்கள் கடைசி நிமிஷத்தில் நாங்கள் கூட்டணி இல்லை அப்படி இப்படின்னு சொன்னால் இன்னொரு அணியை உருவாக்கி இன் அதான் எட செங்கோட்டையன் தலைமையில் ஒரு அணியை உருவாக்கி ரெட்டலையை அவர் கொடுத்துருவாங்க.
அந்த வழக்கை அது எந்த அணியாக இருக்குன்னு நினைக்கிறேன்?
அவர்கள் ஒரே நோக்கம் திமுகவுக்கு எதிராக வலிமையான ஒரு கூட்டணியை கட்டமைக்க வேண்டும், கூட்டணி அரசை அவர்கள் உருவாக்க வேண்டும். அதற்காக செங்கோட்டையன் அவர்களை தயார் செஞ்சிட்டு இருக்காங்க. இந்த ரெட்டலை வழக்கு ரொம்ப சாதாரணமாக நீங்கள் டிடிவி தினகரன் எதுக்காக கைது செய்யப்பட்டான்னு உங்களுக்கு நினைவு இருக்கா? என்ன சொல்லி கைது செய்யப்பட்டாங்கன்னு நினைவு இருக்கா? அவர் வந்து ரெட்டலையை அவருக்கு பெற்று தருவதற்காக அவர் ஒருத்தர்கிட்ட லஞ்சம் கொடுத்தாரு அப்படின்ற சொல்லி தான் அவர் மேலே வழக்கு தொடுத்து திகார் ஜெயிலில் வச்சாங்க.
லஞ்சம். ஆமாம் ஆமாம் ஆமாம், வழக்கு. ம்
இன்னைக்கு அவங்களுடைய மெயின் கோர் பாயிண்ட் அதுதான். நீங்கள் இவருக்குன்னு ஒரு ஸ்பிளிட்டு, ஒரு சின்ன டீமை ஸ்பிளிட் பண்ணிட்டு வந்தாலும் சரி, அந்த டீமுக்கு ரெட்டலையை கொடுத்துட்டாருன்னா இப்போ நீங்கள் பாருங்க, அதிமுக ஏற்கனவே அங்கே ஒரு ரெண்டு அணியாக இருக்குது, எங்கே bjp கூட இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒன்றரை சதவீதம் ரெண்டு சதவீதம் வாக்கு இருக்கிறதா கூட வச்சுக்கிங்க. இவர் பிரிச்சுட்டு வந்து இவர் ஒரு ஒரு மூணு நாலு சதவீதம் வாக்கு இருக்கிறதா வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையுமே வந்து எடப்பாடியை அவங்களால சமாளிக்க முடியல. அவரால் அவங்க கார்னர் பண்ணி தான் இப்போ கூட்டணிக்கு கொண்டு வருகிறார்கள். அந்த அடிப்படையில் இவரை தயார் செய்கிறாங்க. அவங்க பொதுச் செயலாளர் ஆக்க மாட்டாங்க. ஒரு சின்னதாக ஒரு உடைப்பு ஏற்பட்டு ரெட்டல் அவருக்கு தான் போகும். அதை தான் அவங்க செய்யறதற்கான வாய்ப்பு அதிகம்.
இப்போ எடப்பாடி அவர்களையும் டிடிவி இந்த ஒரு குரூப்ஸையும் சேர்த்துக்கிறதுக்கு நயினார் நாகேந்திரன் ஒரு கரெக்டான சாய்ஸாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் ஏடிஎம்கே டிஎம்கே பேக்ரவுண்ட் இருக்குது, கரெக்டாக ஒரு பாலத்தை கட்டமைப்பாருன்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? வாணி சீனிவாசன் சொன்னீங்க நீங்கள்.
இல்லை, அந்த வாய்ப்பு இருக்கிறது நேற்று பூரா அப்படி தான் இருந்துச்சு. அவர்கிட்ட போய் இவங்க நெருங்கி வந்து கடம்பூர் ராஜு பேசினாரு, அவங்க பேசினாங்க. அதனால அந்த வாய்ப்பு அவருக்கு இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. பட் என்னுடைய கெஸ்ஸிங் வந்து அந்த மாதிரி. ஏன்னா அவங்க கடந்த காலங்களில் இருக்கிற நீண்ட பாரம்பரியத்தை பார்ப்பாங்க, அவங்களுக்கு இணக்கமான ஒரு போக்கு இருப்பாங்க. நீங்கள் பிஜேபியினுடைய மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் வந்தால் ஒரு வகையில் சரியாக இருக்க முடியும்னு நினைக்கிற அதே வேளையில் திரு நயினார் நாகேந்திரனுக்கு இதே பிஜேபியில் நிறைய கசப்பான அனுபவங்கள் இருக்குது. அவருடைய திருநெல்வேலியில் சில பணங்கள் டிரான்ஸ்ஃபர் ஆனதை அவரை போட்டு விட்டது பிஜேபியில் இருக்கிறவங்க தான் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஒரு டாக் மாட்டினது வந்து அவருக்கு சம்மந்தம் இல்லைன்னு அவர் சொல்கிறாரு.
ரயிலில் கூட மாட்டுச்சு அந்த பணம். ம்
அவர் இணைக்கப்பட்டிருக்கிறாருல்ல, நம்ம அப்படி எடுத்துக்குவோம். அவரை கோர்த்து விட்டுருக்காங்கல்ல, அந்த கோர்த்து விட்டதுக்கு வெளியெல்லாம் யாரும் கிடையாது, பிஜேபியில் இருக்கிறவங்களே அப்படின்ற ஒரு கசப்பான எண்ணம் அவருக்கு இருக்குது.
ம்
இந்த விஷயமும் தலைமைக்கு தெரியும். தனக்கு அதாவது ஏடிஎம்கே bjp ஒட்ட வைப்பதற்கு ஒரு இணக்கமான போக்கை உருவாக்குவதற்கு நயினார் உருவாகின்ற அதே வேளையில் பிஜேபியில் ஏதேனும் ஒரு பலகீனமான ப தொகுதிகளை விட்டு கொடுப்பதற்கும் வாய்ப்பு இருக்கின்றனால நான் வந்து ஒரு வானதி அவர்களை வந்து நினைக்கிறேன். ஏன்னா சிபி ராதாகிருஷ்ணன் மாதிரி இருக்கிறவங்க வெளியில் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க உட்பட எல்லாருமே தமிழக அரசியலினுடைய இன்புட்டை கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. அவர் ஒரு மேடையிலே சொன்னார், அம்மா நீ வந்து ஏடிஎம்கே கூடயே இருந்துரு, நீ அப்போ தான் உனக்கு பெட்டராக இருக்கும், உன்னுடைய வெற்றிக்கு அவங்க அங்கே தான் ரகசியம் அடங்கி இருக்குதுன்னு அவர் சொல்லியிருந்தார்.
ம்
ஸோ அந்த அடிப்படையில் ஒரு கெஸ்ஸிங் என்ன நடக்குதுன்னு நம்ம ஓரிரு நாட்களில் பார்க்க தான் போகிறோம்.
சார், உங்கள் கருத்து பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார். இணைந்திருங்கள் அறம் தமிழுடன். நன்றி, வணக்கம்.